Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மேல் அவர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிறார். ஏசாயா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், அவர் பாதைகளில் நாம் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளை தம்முடைய சொந்த வீட்டிலே சபையிலே அவர் மகிழ பண்ணுகிறவராய் வைத்திருக்கிறார். தேவனுடைய ஆலயத்தில் கடந்து வருகிற பொழுது ஒரு சமாதானம் உண்டு. தேவனுடைய ஆலயத்திற்குள் கடந்து வருகிற பொழுது ஒரு நிம்மதி உண்டு. தேவனுடைய ஆலயத்திற்குள் கடந்து வருகிற பொழுது ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தலமாக அது காணப்படுகிறபடினாலே அந்த இடத்துல மகிழ்ச்சியை அல்லாமல் துக்கமும் வேதனையும் சஞ்சலமும் அங்கே காணப்பட முடியாது. தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிற பொழுது, தேவ மனுஷர்களிடத்திலிருந்து அந்த வார்த்தைகள் கடந்து வருகிற பொழுது, தேவன் உங்களோடே அவர் பேசுகிறவராக இருக்கிறார். உங்களோட கூட அவர் இடைபடுகிறவராக இருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய சகல ஆசீர்வாத நன்மைகளை அவர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். சுகமும் பலனும் ஆரோக்கியத்தையும் அவர் உங்களுடைய வாழ்விலே தந்தருளுகிற தெய்வமாய் இருக்கிறார். மல்கியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். எல்லா இடங்களிலும் என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிற பொழுது அவருடைய நாமம் உயர்ந்திருக்கும் என்று சொல்லி இங்கே வேதம் பதிவிடுகிறது.
ஆகவே தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜெப வீட்டிலே நாம் மகிழ பண்ணும்படியாக ஒரு மகிழ்ச்சியை தேவன் நம்முடைய வாழ்விலே அவர் கட்டளையிட்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே துக்கங்களும் துயரங்களும் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறதா? கவலைகளும் கண்ணீர்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கிறதா? அவைகளிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பரிபூர்ணமான விடுதலையை கொடுக்கும்படிக்கு நம்முடைய தேவாதி தேவன் மகத்துவமுள்ள ராஜா உங்கள் வாழ்வை அவர் வளமாக்குவதற்கு போதுமானவராயிருக்கிறார். இந்த நாளிலும் தேவனுடைய பிரசன்னமும் மகிமையும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் தேவனை தேடுகிற பொழுது தேவ மகிமை உங்களை நிரப்பி அது உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு வல்லமையுடைய செயல்களாக காணப்படும். இந்த நாளிலும் தேவனுடைய பிரசன்னமும் மகிமையும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.